பஞ்சற்போடு பதிவு செய்து வண்டி பந்தய இருபத்தி ரெண்டு வண்டி ங்க முன்னாடி வண்டி விடுவாங்க

વાયે ભાયે ભાઈ ભાઈ ઊભો રાય રામાયર તરફનો અમર સિંહ કસર આયા સહીય ભાઈ ફોટો

归隐，归隐。

வंदிருக்க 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 போயிருக்க மாப்புல கூர குடிக்கி போகுது தானமா டிஎன் 55 ஸ்ரீல நம்ம ஊரு ராகுல் அங்க இருந்து கே கே முட்டை வந்து இருக்கு அதுடியில இருக்குங்க அதுடியில இருக்குங்க போய் கேர்

அதில் நீதான் குடிதிட்டு போனாலும் சரி இருக்கு பத்துக்குடி பார்த்தா போய்க்கலாம் பையன் பையன் பையன்

sc enquanto on sem band law aga donde此, qua medanə mariram, alla imari aft intensive

நமக்குள்ள முற்றுமே திருவாணக்கார தினீஷ் ராமசாமி நினைவாக ஐந்தாவது ஆறு சோழகனார் சிபி தரன் பட்டர் ஐயன் ஆர் நாகராஜ் அம்பலம் நினைவாக டி என் ஐம்பத்தி ஐந்து மாங்குடி ராகுல் ஸ்ரீதர் மரக்கா வலசை கே எம் கே முத்தையா போனார் இரண்டாவதாக மாவடு குறிச்சி மாரியம்மன் துணை அம்மன் கொம்புக்காக ராமசாமி நினைவாக தினேஷ் நவக்கோ முத்துவேல் திறகு சீல் பந்தல் மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோலார் நினைவாக ரித்தீஸ்வரன் தற்போது நான்காவதாக தஞ்சை அம்மன் பேட்டை கருப்பசாமி பூக்கொள்ளையாக மாங்குடி கிரீதரா எங்க பாப்போம் அஞ்சு மருந்து இருக்கு முதலாடு டிஎன் ஐம்பத்தி ஐந்து கிரீதர் மாங்குடி ராகுல் மரக்கா வலசை கே எம் கே முத்தையா போனார் இரண்டாவதாக பூக்கொள்ளை காரிமத்தம் போனார் வாசல் ராஜாவதாக மாவட்ட உரைச்சி மகாமாரியம்மன் ராமசாமி நினைவாக நமக்கு முத்துவேன் போட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி மதினி உடையதோ சொல்லி கிடைக்கிறார் நான்காவதாக தஞ்சை அம்மன்பேட்டை கருப்பசாமி கே புதுப்பட்டி கே ஏ பைக் இடையில வராதிய கமிட்டி அங்க இருந்து அஞ்சா மாடு சேர்த்து கொண்டா இங்க பின்னாடியிலிருந்து மாடு பூரா சேர்ந்துச்சு அப்படியே பைக் விட்டுறாம கொண்டா மீண்டும் முதலாவதாக டி என் ஐம்பத்தி ஐந்து மாங்குடி ராகுல் ஸ்ரீதரா மாவட்ட மகா மாரியம்மன் கொம்புக்கான ராக்காட்சி அம்மனா சத்தியமூர்த்தி பொது மாப்பிளையா இளம் சாரதி அருணா கார்ப்பு மீண்டும் ராகுல் ஸ்ரீதர் தண்ணி ஊத்திரியை தயவு செய்து ஆயிரம் ரூபாய் அவதாரம் கொண்டு ஊற்றினாரிய இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் துணை கொம்பக்கார ராஜி அம்மன் தனிவாசல் சிறுபாட் நவக்குள்ளி முத்துவே சிறகு சீர் பந்தல் மூன்றாவதாக பூக்குளவை காளிமுத்துக்கோள் நினைவாக ரித்தீஸ்வரன் நான்காவதாக அம்மன் பேட்டை ராஜேஸ்வரி

முகவாக டி என் ஐம்பத்தி ஐந்தா பூக்கொள்ளையா கபீரா அருணா கபீரா அருணாக்கு இரண்டாவதாக டிஎன் ஐம்பத்தி ஐந்து மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி பேசு மட்டும் ஓட்டு இருக்க டி என் ஐம்பத்தி ஐந்து